நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கி இரண்டு விற்பனை பதிவுகள் நான் போட்டிருக்கணுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இரண்டாம் ஈத்துங்க. நல்லா பெருவெட்டான பெருங்கூட்டான சினை எருமைங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கண்ணு ஈனிரும். நல்லா மடி விட்டுக்குச்சுங்க. தண்டு நல்லா நெருங்கிச்சு. எருமை வந்து உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீளமுங்க, நல்லா உயரம், நல்லா பெருவெட்டான பெருங்கூட்டான எருமையாக இருக்குது. நல்லா சுருள் கொம்பு எருமையாக இருக்குதுங்க. நல்லா முகலட்சணமான எருமையாக இருக்குது. மூக்கு அரியலைங்க. நல்லா உடம்பு வந்து நல்லா உடசலான உடம்புல நல்லா தெளிவான எருமையாக இருக்குது. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நாலரை, சாயந்தரம் நாலு, ஒரு நாளைக்கு எட்டுலேருந்து ஒம்பது லிட்டர் வரைக்கும் சர்வசாதாரணமாக கறக்கலாமுங்க. நல்லா மடிகால் சுத்தமுங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குது. நாலு காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாமுங்க. ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாம். தீவன முறை நல்லா எடுத்துக்குதுங்க. தாளிது நல்லா குடிச்சிக்குது. நீங்கள் முறையாக பராமரிக்கிறீங்க அப்படின்னா நம்ம சொல்கிற கறவை கண்டிப்பாக இருக்குங்க. நம்ம லோக்கலில் தெரிஞ்ச இடத்துல வாங்கின எருமை தானுங்க. நல்லா பெருவெட்டான எருமையாக நல்லா சைஸில் இருக்குது. உங்களுக்கு குணமான எருமையாக வேணும், நல்ல கறவையில் ஒரு எருமை வேணும், நல்ல காம்பு வந்து பூக்காம்பாக இருக்கணும், யார் வேணாலும் கறந்து யார் வேணாலும் பராமரிக்கிற தரத்தில் ஒரு எருமை வேணும் அப்படின்னா இந்த சினை எருமையை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல எருமையாக, தரமான எருமையாக, நல்லா பெருவெட்டு எருமையாக, சுருள் கொம்பு எருமையாக, ரெண்டாணியத்து எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எருமையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஆறு டு ஏழு மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி தாளி காட்டிடணுங்க. அதுக்கப்புறம் மத்தியானம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை தண்ணி காட்டணும். சாயந்தரம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சுக்குள்ளே பார்த்திங்கன்னா தாலி நல்லா தவிடு வச்சு நல்லா தாலி காட்டிடணுங்க. இடப்பட்ட நேரத்தில் ரெண்டு நேரமோ அல்லது ஒரு நேரமோ நம்மளுடைய சௌரியத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி வந்து நல்லா குளிர்விட்டு ஊற்றி விடணுங்க. இந்த மாதிரி பராமரிப்பில் ஒரு முறையாக பராமரிச்சுட்டு இருக்கிறீங்க, தீனி நல்லா கொடுக்குறீங்க அப்படின்னா எருமையும் ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி சொல்கிற கறவையும் கண்டிப்பாக இருக்குங்க. எருமை வந்து முக்கியமாக வெயிலுக்கு வந்து கொண்டு போகக்கூடாதுங்க. காலையில் வந்து ஒரு ஒம்பது டு பத்து மணிக்கு வந்து நம்ம நிழலில் கொண்டு வந்துடணும். அதுக்கப்புறம் சாயந்தரம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு மேலே தான் நம்ம மேய்ச்சலுக்கு வந்து கொண்டு போகணுங்க. இடைப்பட்ட நேரத்தில் நாம் நிழலில் கட்டி வச்சு நல்லா பராமரிப்பு இருந்தது அப்படின்னா எருமையும் நல்லா இருக்குங்க, கறவையும் வந்து குறையாது. வெயிலுக்கு கொண்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக கறவை வந்து கண்டிப்பாக பால் வந்து குறைஞ்சிருமுங்க. ஏன்னா சூடு வந்து எருமை தாங்காது. எருமை கருப்பாக இருக்கிறனால வெயில் நேரம் வரக்கூடிய சூட்டை வந்து இழுக்கிற தன்மை வந்து எருமைக்கு இருக்குதுங்க. உன்னுடைய உடம்பு தோலுக்கு இருக்குது. அதனால வந்து ஈஸியாக சூடு வந்து உள்ளே போய் எருமை வந்து ரொம்ப ஹீட் ஆயிருமுங்க. அதனால் உங்களுக்கு வந்து பால் குறையும். அதனால் காய்ச்சல் இந்த மாதிரியான உபாதைகள் வந்து கண்டிப்பாக வருங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து காலையில் ஒரு ஒம்பது பத்து மணிலேருந்து சாயந்தரம் ஒரு மூணு நாலு மணி வரைக்கும் வெயில் கொண்டு போகாமல் முறையாக பராமரிக்கிறீங்க அப்படின்னா நல்ல கறவை வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. எருமையும் ஆரோக்கியமாக இருக்குங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்துங்க. நல்ல பெருவெட்டான எருமைங்க. நல்ல உடம்புல நல்ல பெருங்கூட்டான எருமையாக இருக்குது. கிளிக்கொம்பா கொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. நல்ல முகம் வந்து நல்ல சிறு முகத்தில், நல்ல மூக்கறியாமல், நல்ல உடம்பு வந்து நல்ல உடசான உடம்புல இருக்குதுங்க. நல்லா பராமரிச்சிருக்கிறாங்க. நல்லா முறையாக பராமரிச்சிருக்கிறாங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குதுங்க. நாலு காம்பு ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா ஒரு மும்மூணு நீளத்தில் ஒரே காம்பமைப்பில் இருக்குதுங்க. நல்ல மடி அமைப்பில் இருக்குது. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருங்க. நல்லா பின்மடி பார்த்தீங்கன்னா நல்லா அரை வரைக்கும் நல்லா மடி அமைப்பு இருக்குது. நல்லா பெருவெட்டான எருமையாக இருக்குதுங்க. உங்களுக்கு ஒரு மூணாணியத்து எருமை வேணும், நல்ல கறவையில் ஒரு எருமை வேணும் அப்படின்னா இந்த சினை எருமை நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. பத்து மாதம் முடிஞ்சிருச்சு, இன்னும் பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு, சாயந்தரம் நாலு, ஒரு நாளைக்கு ஒம்பது லிட்டர் கறவை தெளிவாக கறந்துக்கலாம். நல்ல எருமையாக இருக்குது. நல்ல பெருவெட்டான எருமையாக இருக்குதுங்க. நல்ல உடம்புல நல்ல கரிமெட்டில் நல்ல தெளிவான எருமையாக இருக்குதுங்க. வயிறு வந்து பார்த்திங்கன்னா தொங்கல் கிடையாதுங்க. நாலு காலும் வந்து ஊக்கமான கால் அமைப்புங்க. நல்ல மடி அமைப்பு, நல்ல மடிகால் சுத்தத்தில் நல்ல தெளிவான நல்ல உடம்பு அமைப்பில் தெளிவான எருமையாக இருக்குது. இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை பார்த்திங்கன்னா எழுபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நல்ல எருமையாக வேணும், நல்ல கொம்பு தலையில் நல்ல அழகு லட்சணமான ஒரு எருமை வேணும். ஒரு எருமை நம்ம வச்சுக்கிட்டாலும் நல்ல கறவையில் நல்ல ஒழுக்கமான எருமையாக வேணும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சி ரெண்டு பேரும் பால் கறக்கிற தரத்தில் வேணும். காம்பு பூக்காம்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த சினை எருமையை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த இரண்டு எருமையுமே இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாகவும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அதனோட விளக்கத்தையும் நீங்கள் தெளிவாக கேட்டுக்கலாம். உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வீடியோ ஃபோட்டோ அனுப்ப சொன்னீங்கனாலும் உங்களுக்கு தனிப்பட்ட முறையை அனுப்பிக்கலாமுங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட ஆலோசனை செஞ்சுட்டு நீங்கள் ஃபோன் பண்ணி அதனோட விளக்கத்தை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து கொடுத்துட்டு நம்ம வண்டி வாடகையும் நம்ம மீதி தொகையும் வாங்கிக்கோங்க. கூண்டு போட்ட வண்டியில் நல்ல பாதுகாப்பான முறையில் தான் நம்ம கொண்டாடி விட்டுக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு ஒரு எருமை தான் வாங்குறீங்க, ரொம்ப தொலைவில் இருக்குது, வாடகை அதிகமாக வேணுனாலும் நம்ம ஜாயிண்ட் வாடகைக்கு உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துக்கலாம். உங்களுக்கு வாடகை வந்து கம்மியான வாடகைக்கு உங்கள் இடத்துக்கு கொண்டு மாடு வந்து வந்துக்குங்க. நல்ல எருமைகள் வேணும், நல்ல மாடுகள் வேணும், நல்ல கன்றுகள் வேணும் அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் ஆதிரா கேட்டல்ஸை பார்த்துட்டு வாங்க. நாம் நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் வந்து போட்டுக்கிட்டு வர்றோம். உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.